மல்லிகை வானത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில, தலகணியோட நீ சண்டை போடையில, சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
விட்டா பொன்னல்லே அடி பொழிக்க வண்ணல்லே.
விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே, விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே, விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஹே ரா ரா ராமையா, நீ ராங்கா பாடா சேதாரந்தா. ஹே ரா ரா ராகம்மா, அண்ணன் சொட்டக்கு போட்டா சம்பவந்தா.
அடி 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 அடி
தெரிக்க விட்டான் மண்ணல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க மண்ணல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே, விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே, விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே, விட்டான் மண்ணல்லே, அடி பொழிக்க மண்ணல்லே.
ராவேல ராவே ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா. வா నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా.
உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானேயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ
காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா காதலாக மீதியா பலமே நின்று எனக்கு வந்து ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா கமானி மீதியா.
Buenos días, arriba. ¿Qué pasa? ¿Qué pasa? Culebra. Tío Beta, Ricota, Silveta. Hey, Sokama, Sokama, hey jolly ilo gym kanadama, hey mama, panama boy party panalama, Sokama, hey Sina ஒரு கானா பாடலாமா, நீ வாமா, அட ஆளு நைட் ரவுஸ் தாமா, டக்குலு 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 ராக் பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா, டக்குலு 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 எரியாதா தாங்குமா, ஜாலி லாஜிம் கானாதாமா.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா நீ லப்ப கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா. கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்பில் ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா. Bubble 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 gum.
Hi, உங்களோட நேம்?
Hi. சகுந்தனா.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக ஸ்பெஷலாக நான் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனை நாள் பர்த்டே உங்களோட?
21st.
21st. Okay, இந்த 21st பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
ஷுவர் அம்மா. ஷுவரா அம்மா.
அம்மா தான் அனுப்பியிருப்பா. அம்மாவோட பேர்?
யாழினி.
எங்கே இருக்கா?
வெளிநாடு.
வெளிநாட்டில் இருக்கா. ஆனால் அம்மாக்கிட்ட வந்து வரல. சரியா? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு தெரிஞ்ச அம்மா தான்.
அம்மா தான் இருக்காங்க.
ஓ,
சரி, ஓகே. வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
வெளிநாட்டில் அப்படி எனக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் இல்லை, என்ன தெரிஞ்சாக்களும் யாரும் இல்லை, அம்மா தான்.
அம்மா மட்டும்தான் இருக்காங்க. சரி, உள்நாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
உள்நாட்டில் இருந்தால் இங்கே இருக்கிற சொந்தம் தான்.
ஓகே,
பட் இல்லை, ஷுவர் அம்மா.
அம்மா தான்.
ஓ,
சரி, உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க மிக்கிட்டேருந்து.
thank you.
Okay, சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்த்துருவோம். உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் சாக்லேட் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க.
Thank you.
சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரி, ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருந்தா, சொந்தக்காரங்களில் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கு?
Friends இருக்காங்க, பட் ஏர்லியாகவே விஷ் பண்ணி எல்லாம் முடிஞ்சு.
செஞ்சிட்டாங்க, அதனால் அவங்கள இருக்காது.
ஓ
அப்படியா?
ஓ,
ஒரு ஃப்ரெண்ட்ஸில் யாராவது க்ளோஸாக அனுப்பியிருந்தா?
ஃப்ரெண்ட்ஸில் இல்லை, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
இல்லை,
பட் எல்லாமே ஏலியாவே முடிஞ்சு.
எல்லாமே வெளியவே முடிஞ்சு.
ம்.
அதனால் அம்மாவை தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
அம்மா தான், கண்டிப்பாக அம்மா தான்.
கண்டிப்பாக அம்மாவை தான் இருக்கும். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது. என்னவா இருக்கலாம்? கெஸ் பண்ண முடியலையா? சரி, மிக்கிட்டே அந்த வாங்குங்க, வாங்கி கெஸ் பண்ண அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஓகேயா?
ம்.
சரி, என்ன வந்திருக்கு?
ரிங்.
ரிங் வந்திருக்கா? இல்லை, வேறு என்ன வந்திருக்கும்?
செயின்.
செயின் வந்திருக்கும். சரி, செயினா ரிங்கா வந்திருக்கு?
Ring.
Ring. Okay, open பண்ணுங்க பார்ப்போம்.
ரிங்.
வெளியில் எடுங்க. ஓகே, அதை அப்படியே எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. சரி, எஸ் அண்டு நேம் அடித்து உங்களுக்காக Gold Ring வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதை பார்க்க முதல் நீங்கள் ஃபைனலில் யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த கிஃப்ட்டை தந்துட்டு நாங்கள் சொல்ல போகிறோம். ஏ
இந்த டைம் அம்மா தான் இந்த பர்த்டே கொண்டாடணும்னு ஆசைப்பட்டா. அப்போதுலேருந்தே சொல்லுவா, உன்னோட 21வது பர்த்டே பெருசாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்ட்டு வா. பட் நான் நேற்று கூட நினைக்கல இந்த அளவுக்கு இருக்குன்னு, சத்தியமாக நினைக்கல. விஷ் பண்ணா நைட்டே அம்மா 12 மணிக்கெலாம் விஷ் பண்ணிட்டா. பட் நான் அம்மா தான் மிஸ் பண்ணுறேன்.
சரி, உங்களுக்காக வந்த கடைசி கிஃப்டையும் பார்த்துருவோம். ஓகேயா? சரி, இதை வாங்கிக்கொள்ளுங்க. மிக்கிட்டே இருந்து வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோவும் அதில் இருக்குது. சரி, உங்களுக்காக Cake, Chocolate Basket, அதோட தங்க மோதிரம், Photo Frame இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட அம்மா யாழினி.
ஓகே, இந்த 21st பர்த்டேக்கு அவங்க உங்களோட கூட இல்லாட்டியும் அவங்க எப்போவுமே உங்களை பாசம் வச்சுருக்காங்க. அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக இவ்வளோ அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா அம்மாவோட கிஃப்டெல்லாம்?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, அம்மாவுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
ரொம்ப தேங்க்ஸ்மா. பட் நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு. நேற்று கூட இல்லை, நான் ஒன்றும் வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. பட் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ரொம்ப சர்ப்ரைஸ், உண்மையிலேயே சர்ப்ரைஸாக இருக்குது. நான் வேலை விட்டு வந்தேன், பட் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thanks அம்மா, thanks lot, thanks, ரொம்ப thanks.
சரி, உங்களோட அம்மா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உங்களோட அம்மாவோட ஆசை என்னென்னா நீங்கள் எப்போவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். ஸோ இந்த 21st birthday மெமரபுளாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு vavuniyasurprise gift சார்பாகவும் உங்களோட அம்மா சார்பாகவும் வாழ்த்துக்கள். ஓகே.